பேருந்து ஓட்டுநரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விவேக்குமாரிடம் கேட்கலாம். விவேக்குமார், இயக்குனர் சேரனும் பேருந்து ஓட்டுநரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். கடலூர் மற்றும் புதுச்சேரி இடையே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட தனியார் பேருந்துகள் இயங்குகின்றன. இதன் காரணமா பாத்தீங்கன்னா அந்த கடலூர் வந்து புதுச்சேரி செல்லக்கூடிய அந்த தனியார் பேருந்துகளுக்கு இடைவெளி, நேர இடைவெளி பாத்தீங்கன்னா 3ல இருந்து ஒரு 5 நிமிடத்திற்குள்ளாக மட்டுமே அந்த பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதன் காரணமா ஒவ்வொரு தனியார் பேருந்துகளும் ஒன்றின் பின் ஒன்று முந்திக் கொண்டு செல்வது இந்த புதுச்சேரி சாலையில மிகவும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் விதமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா புதுச்சேரியிலிருந்து கடலூர் நோக்கி, அதாவது திரைப்பட நடிகரும் இயக்குநருமான சேரன் வந்து தனது கார்ல புதுச்சேரியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது பாத்தீங்கன்னா பெரிய தங்கனாங்குப்பம் ஒரு என்ற இடத்துல அந்த பேருந்து, அவருடைய காருக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு பேருந்து, தனியார் பேருந்து ஒன்று அவர் அந்த கார்ல இருந்து யார் யாரும் பயன்படுத்தப்படியே வந்துள்ளது. இதனால வந்து ஆத்திரமடைந்த இயக்குனர் சேரன் தன்னுடைய காரை நிறுத்தி சாலையை இறங்கி அந்த பேருந்து மீது வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார். எதற்காக என்று பாத்தீங்கன்னா முன்னே செல்லக்கூடிய எந்த ஒரு வழியும் இல்லாமல் அந்த பேருந்துக்கு வழிவிட ஒதுக்குப்புறமாக இடமும் இல்லாத நிலையில அந்த சாலையை சென்று கொண்டிருக்கிறேன். இருந்தும் கூட அந்த தனியார் பேருந்து யார் யாரும் பயன்படுத்தி தன்னை அச்சுறுத்தும் விதமாக தொடர்ந்து நடந்து கொண்டதாகவும் அங்கு வாக்குவாதம் ஏற்படுகிறது. தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் அதே போல பின்னால் வந்த பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களும் அந்த சம்பவ இடத்திற்கு வந்து ரெண்டு பேரையும் சமாதான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அப்பொழுது சேரன் வந்து சொல்றார், ஏற்கனவே நான் வந்து இந்த பகுதியில நான் கடலூர் பக்கம் வரும்போது கூட ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி யார் யாரும் பயன்படுத்தி தனியார் பேருந்துகள் வந்து பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொள்கின்றன. எனவே இதற்காக உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், போக்குவரத்து துறை அதிகாரிகள் இதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை விடுக்கிறார். இதனை அடுத்து அங்கிருந்த பொதுமக்கள் இரண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கின்றனர். இதில் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டபடி இந்த புதுச்சேரி கடலூர் சாலையில் அந்த தனியார் பேருந்துகள் மிகவும் வேகமாக செல்லக்கூடிய சூழ்நிலையில இந்த காட்சிகள் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.